திமுக அமைதி பேரணியில் கலந்து கொண்ட அதிமுகவின் முக்கிய புள்ளிகளால் பரபரப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது முன்னாள் முதல்வர் கலைஞர் karunanithi யின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஐம்பது ஆண்டுகள் திமுக தலைவராகவும் தமிழ்நாட்டில் ஐந்து முறை முதல்வராகவும் இருந்த karunanithi தனது ஆட்சி காலத்தில் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அரசியலில் மட்டுமின்றி எழுத்தாளர், வசனகர்த்தா, இலக்கியவாதி, சிறந்த பேச்சாளர் என பன்முக திறமை கொண்டவர் கலைஞர் karunanithi. அந்த வகையில் இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் பல்வேறு முத்தான திட்டங்களை கொண்டு வந்தவர் கலைஞர் karunanithi. இதில் தமிழ்நாட்டில் சமத்துவபுரங்கள் அமைத்தது, உழவர் சந்தை கொண்டு வந்தது, சென்னையில் மெட்ரோ ரயில் கொண்டு வந்தது, மறுமண நிதி உதவி திட்டத்தை அறிமுகம் செய்தது, குடிசை மாற்று வாரியம், மகளிர் சுய உதவிக்குழு திட்டம், பள்ளிகளில் சத்துணவுடன் முட்டை, கலைஞரின் காப்பீட்டு திட்டம் என பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து முத்திரை பதித்துள்ளார் கலைஞர் karunanithi. இந்த நிலையில்தான் கலைஞர் karunanithi யின் நினைவு நாளை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதலமைச்சர் Stalin அவர்கள் இன்று காலை சென்னை ஓமந்தூரர் வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள முன்னாள் முதலமைச்சர் karunanithi யின் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதேபோல் அமைச்சர்கள் Udhayanidhi Stalin, K N Nehru, Ponmudi, Duraimurugan, Thangam Thennarasu, Sekar Babu, I Periyasamy, M R K Panneerselvam, DMK எம்பிக்கள் T R Baalu, Kanimozhi, R Raja, Dayanidhi Maran, Chennai மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்ட பல்வேறு திமுகவினர் karunanithi திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் Stalin தலைமையில் அமைதி பேரணி அண்ணா சாலையில் உள்ள ஓமந்தூரர் வளாகத்தில் அமைந்துள்ள கலைஞர் சிலை அருகில் இருந்து தொடங்கியது. திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள், கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உள்பட ஆயிரக்கணக்கானோர் பேரணியாக சென்றனர். கலைவாணர் அரங்கத்தை கடந்து சேப்பாக்கம் மைதானத்தை கடந்து சென்ற இந்த பேரணி காமராஜர் சாலையில் அமைந்துள்ள கலைஞர் நினைவிடத்தில் நிறைவடைந்தது. இதன் பிறகு முதலமைச்சர் Stalin சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அறிஞர் அண்ணா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்பு முன்னாள் முதல்வர் கலைஞர் karunanithi நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து Stalin மரியாதையும் செலுத்தினார். பேரணியாக வந்த மூத்த அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள் ஆகியோரும் karunanithi நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிலையில்தான் திமுகவின் இந்த அமைதி பேரணியில் ஒரு சில அதிமுகவின் முக்கிய புள்ளிகளும் இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொண்டதாகவும், அதேபோல் அவர்கள் கலந்து கொண்ட இந்த அமைதி பேரணி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திமுக அமைதி பேரணியில் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் கலந்து கொண்ட சம்பவம் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.